ஹலோ ஆல், வீக்கெண்ட் வந்தாச்சு. ஸோ வீக்கெண்ட் vlog போடாமல் எப்படி போட்டுற வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன போடலான்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. எப்பவுமே சாட்டர்டே சண்டே ஆனால் வெளியில் போயிடுவோம், டைம் இருக்காது. பட் இந்த சாட்டர்டே நாங்கள் எல்லாரும் வீட்டில் தான் இருந்தோம், வெளியில் போகல. ஸோ சாட்டர்டேவை ஸ்பெஷல் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். வாங்க அது என்ன ஐடியான்றதை பார்ப்போம். ஸோ அதுக்காக நாங்கள் டின்னர் செய்ய ஆரம்பிச்சாச்சு. டின்னர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி சாம்பாரும் இட்லியும் வச்சுட்டா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும், சுட சுட சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சாம்பார்னா இது வெறும் பருப்பு சாம்பார் இல்லை. ஸோ கத்திரிக்காய் அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாமே ஒன்றா போட்டு, வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் கடைஞ்சு எடுத்துருவாங்க. சொஜ்ஜின்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் சொஜ்ஜின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நான் கடைஞ்சு எடுத்துட்டேன். இட்லிக்கும் பொங்கலுக்கும் இது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சைடில் இட்லியும் வச்சிடலாம். இட்லிக்கு வந்து இட்லி பாத்திரத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க இட்லி பாத்திரம் கருகிடும்னு சொல்லிட்டு எனக்கு இதோட ஃப்ரெண்ட் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதில் லெமனை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரம் வெள்ளையாகவே இருக்கும், நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து அதில் லெமன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லியை எடுத்து ஊற்றி அதில் வச்சிருவேன். இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்ல இட்லி வச்சாச்சு. அண்ட் பக்கத்து ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா பருப்பும் அண்ட் கத்தரிக்காய் போட்டு நம்ம குக்கர்ல வச்சாச்சு. ரெண்டுமே ஒரே டைம்ல வேலை ஆயிட்டே இருக்கும். பாப்பாக்கும் வந்து சுடு தண்ணி தான் வேணும் அப்படின்றதுனால அதுவும் ஒரு சைட்ல வச்சாச்சு. இட்லி சூப்பரா வெந்து வந்துருச்சு. இன்னும் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம சாம்பாரை கடைஞ்சு தாளிக்க வேண்டியதுதான் பாக்கி. அதுவும் இப்ப கடைய ஆரம்பிச்சாச்சு. ஒரு வழியா இட்லியும் சாம்பாரும் சூப்பராகவே ரெடியாகி முடிச்சிருச்சு. பட் எப்படி இட்லி சாம்பார் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம அதை ஸ்பெஷல் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ப்ரௌன் பிரெட் வச்சிருந்தேன். அதை பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன் என்னோட தோசை தவாலேயே. அது மட்டும் இல்லாமல் கூடவே டீ, அதுக்கப்புறம் பனானா, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு எங்கே போகிறோம்னு நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க, இதுதான் நம்மளோட ஸ்பெஷலே. ஸோ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா எங்களோட மாடிக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்னைக்கு பௌர்ணமிக்கு அடுத்த நாள். ஸோ என்ன பண்ணலாம், மூன்லைட் டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவையோ அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு மாடிக்கு போயிட்டோம். பாருங்க, இன்னைக்கு நான் என்னென்ன செஞ்சிருக்கேன் இந்த மூன்லைட் டின்னருக்காகன்னு. இட்லி, அதுக்கப்புறமா பிரெட் ஸ்லைஸ், அதை வந்து பட்டர் டோஸ்ட் பண்ணது, சாம்பார், பனானா அண்ட் சுட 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 பிளாக் காஃபி. ஏன்னா பிளாக் காஃபி வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அதனால பிளாக் காஃபியும் கூட போட்டு எடுத்துட்டேன். பிரெட் ஸ்லைஸ் இருக்குன்றதுனால அழகாக ஜாலியாக அதை சாப்பிட்டுப்பாங்க பசங்களும் சரி எங்கள் வீட்டில் இருக்கவங்களும். அதனால அதையும் எடுத்துட்டாச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. குட்டீஸ்லாம் ஒரே ஹாப்பி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இதை சாப்பிட்ருக்கோம், எப்போ சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிட் டைம்ல வந்துட்டு ரொம்ப போர் அடிக்கும். என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும்போது நாங்க எல்லாமே சமைச்சு எடுத்துக்கிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேல போயிடுவோம். நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியா அந்த சில் ப்ரீஸை என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் ஒரு பத்து மணிக்காக தான் வீட்டுக்கு வந்து படுப்போம். அது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறமா இப்போதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்க ஃபேமிலியோட மேல வந்து சாப்பிட்றோம். பசங்கெல்லாம் செம்ம ஜாலி ஆயிட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டுட்டு சவுண்டை கேட்டுக்கிட்டு ஒரே ஆட்டம் போட்டுக்கிட்டு. நாங்க உட்கார்ந்துருக்க இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா பார்த்தாலே மூன் வந்து அவ்வளோ அழகா தெரிஞ்சிச்சு. பட் ஆனா அப்பப்ப கிளவுட்ஸ் வந்து அதை மறைச்சிட்டே இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் தெரிஞ்சிச்சு, கொஞ்ச நேரம் வந்து மறைஞ்சிருச்சு. அதுவே வந்து பசங்க பார்த்துட்டு ஐயோ மூணு காணுமே மூணு காணுமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க.
ஓடிவா ஓடிவா இல்லாமல் ஓடிவா, மலைய மேலே ஏறிவா, மல்லிகை பூ கொண்டுவா.
தியா உடனே பாட்டு வேற பாட ஆரம்பிச்சிட்டா. ஸோ மேடம் இப்படிதான் பாட்டெல்லாம் பாடி ஒரு வழியா சாப்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனா குட்டி மேடம் மட்டும் எப்ப பார்த்தாலும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு ஒரே வந்து அமக்கலம் பண்ணிட்டு இருந்தா மாடியில. ஒரு வழியா நாங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நான் அவளுக்கு ஊட்டிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவளை கூப்பிட்டு கூப்பிட்டு என்னால ஊட்ட முடியல. சரி அவள்த வச்சுட்டு மத்த எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் நம்ம நிறைய காசு கொடுத்து பெரிய பெரிய ஹோட்டல்ல நிறைய டிஷ்ஷஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் இப்படி சாப்பிட்றது ஒரு பெரிய சுகம்ங்க. சில் காத்து கூடவே பெரிய நிலாவை பார்த்துக்கிட்டு நம்ம சாப்பிடும் போது அந்த சுகம் யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ இப்படி நாங்க மாடியில சாப்பிட்டு இருக்கும் போது எங்களோட பழைய கதையெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அந்த கதையெல்லாம் பேசி முடிச்சு பசங்களோட எல்லாம் ஆட்டம் போட்டு எப்படி டைம் போச்சுன்னு தெரியல. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு சாப்பிட்டு. அதுக்கப்புறம் கொண்டு வந்த காஃபியை சுட சுட ஊத்தி எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்படி நிலாவை பார்த்துக்கிட்டே சுட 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 காஃபியும் பிரெட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு பிடிச்ச பாட்டை போட்டு அழகா உட்கார்ந்துக்கிட்டு அமைதியா கேட்கும் போது கிடைக்கிற ஒரு சூப்பர் ஃபீலிங் இருக்கு பாருங்க, அது எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ஒரு நாள் பிளான் பண்ணி பாருங்க. நிஜமாவே இது எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கும், எஸ்பெஷலி கிட்ஸுக்கு. நாங்க அதை அவங்களுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஐடியாவே பண்ணியிருந்தோம். ஃபைனலாக கொண்டு வந்த வாழைப்பழத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு எங்களோட மூன் நைட் டின்னரை முடிச்சுக்கிட்டோம். அது மட்டும் விடாம பசங்க இவ்வளோ நேரம் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு போட்டீங்கல்ல, இப்போ வந்து எங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு நீங்க டான்ஸ் ஆடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல சும்மா வந்து மட்ட சாங் போட்டு கொஞ்ச நேரம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் நாங்க கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்படிதான் எங்களோட வீக்கெண்ட் இந்த வீக் போயிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஸோ பெரியவங்களும் பசங்களும் ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்க. நாம ஃபைவ் டேஸும் வீக் டேஸ் ஃபுல்லாக ஆஃபீஸ் போகிறோம். ஸோ வீக்கெண்ட் இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது நிஜமாவே அவங்களுக்கும் சரி நமக்கும் சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த லாகை இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லாக்ல உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து நான் டாடா பாபாய் சொல்லிக்கிறேன்.